கிழக்கு மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய நூறு மின்னல் அவர்களே, சதீஷ்குமார் அவர்களே, எனக்கு முன்னாலே கண்டன உரையாற்றிருக்கக்கூடிய திருப்பூர் மாநகர மாவட்ட இயக்குநர் மூர்த்தி அவர்களே, இறுதியாக கண்டன உரையாற்ற வருகின்றக்கூடிய கட்சியின் முன்னாள் மண்டல செயலாளரும் மேலிட பொறுப்பாளருமாக மரியாதைக்குரிய ஐயா வளவன் வாசன் அவர்களே, கிழக்கு மாவட்ட நிர்வாகிகளே, மாநகர மாவட்ட நிர்வாகிகளே, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மகளிர் விடுதலைத்துறை நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் செய்தி சேகரிக்கிற துறையில் வருகின்றக்கூடிய உளவுத்துறை நண்பர்களே, பத்திரிகையாளர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் திருப்பூர் வடக்கு மாவட்டம் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உச்ச நீதிமன்ற நீதிபதி பி ஆர் கவாய் மீது காலணியை வீசி அவமதித்த கயவன் ராஜேஷ் கிஷோரை உண்மையாக கண்டிக்கின்றோம். இது தமிழகம் முழுவதும் ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகள் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்களும் மறியல் போராட்டங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் இன்றைக்கு ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பில் தாராபுரத்தில் நடத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இரு மின்னல் அவர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். உண்மையிலே தாராபுரம் ஒட்டுமொத்த போராட்டம் கலந்த ஒரு பூமி. எந்த ஒரு நிகழ்வு என்று சொன்னாலும் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் போராட்டம் என்று சொன்னால் களத்தில் நிற்கக்கூடிய நம்முடைய மின்னல் போன்ற தோழர்கள் தான் இன்றைக்கு தாராபுரத்தில் மாபெரும் ஒரு எழுச்சியை ஏற்படுத்துகிற வகையில் விடுதலை சிறுத்தைகள் இந்த ஆர்ப்பாட்டத்தை அடியிருக்கின்ற வெயிலையும் பொருட்படுத்தாமல் கொட்டுகிற மழையிலும் நிற்கின்ற சிறுத்தைகள் சீறி பாய்கிற நேரத்தில் எங்களுடைய கோஷங்களையும் முழக்கங்களையும் கண்டனம் எழுப்புகிறோம் என்று சொன்னால் இது மத்திய ஆளு மத்தியில் ஆளுகின்ற பாஜக அரசுக்கு விடுக்கின்ற ஒரு எச்சரிக்கை. எச்சரிக்கை என்று சொன்னால் இந்திய அரசியல் சாசனத்தை எழுதிய அண்ணல் அம்பேத்கருடைய கொச்சைப்படுத்துகின்ற வகையில் அரசியல் சாசனத்தை இழிவுபடுத்துகின்ற வகையில் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய ஜனாதிபதிக்கு எந்த அளவுக்கு ஒரு ஜனாதிபதியே பதவி இருக்கின்ற வைக்கின்ற ஒரு உச்ச நீதிபதி உச்ச நீதி பதியுடைய அவமதிக்கின்ற இந்த ராஜேஷ் கிஷோரை உடனடியாக வன்கொடுமை தடுப்பு சட்டம் அல்லாமல் தேசிய பாதுகாப்பு சட்டத்தை கைது செய்திருக்க வேண்டும். வெறுமனே அங்கிருக்கக்கூடிய மத்திய ஆளுகிற ஆட்சியாளர்கள் இது போன்ற சங்கிகளை தூண்டிவிட்டு அம்பேத்கரியவாதிகளையும் பெரியாரியவாதிகளையும் மார்க்சியவாதிகளையும் அமர் அவமதிக்கின்ற ஒரு போக்கைத்தான் செய்து கொண்டிருக்கின்றது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுடைய எழுச்சி தமிழர் தொடர்ந்து கண்டனங்களை முழக்கங்களை கொடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த சங்கிகளுக்கு சரியான சௌகரியம் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அது எங்களுடைய எழுச்சி தமிழர் மட்டும்தான். தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனை என்று சொன்னாலும் முதலிலே குரல் கொடுக்கக்கூடியவர் நம்முடைய எழுச்சி தமிழர் தான். கரூரில் நடைபெற்ற நாற்பத்தொரு பேர் இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை சுட்டிக்காட்டி விளக்கம் சொன்னவர் எங்களுடைய எழுச்சி தமிழர் அவர்கள் தான். விஜய் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று சொன்னவர் எங்களுடைய எழுச்சி தமிழர் அவர்கள் தான். எப்படி புஷ்பா டூ படத்திலே திரைப்பட நடிகர்களை கைது செய்தார்களோ அதுபோன்று இந்த விஜய் உடனே கைது செய்திருந்தால் இது போன்ற நிகழ்வு நடந்திருக்காது. ஆனால் வெறுமனே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அதற்கு தூவம் தூரம் செய்து கொண்டு பாஜக பின்புலத்திலிருந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், கால்விட வேண்டும் என்பதற்காக விஜய் போன்ற புள்ளிகளை தூவிட்டிருக்கின்றார்கள். ஆகவே மத்திய அரசு உங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உச்சநீதிமன்ற நீதிபதியை வைத்த ராஜேஷ்குமாரையும் அதே போல எழுச்சி தமிழர் அவர்கள் வாகனத்தில் செல்கின்ற போது வேண்டுமென்று வேண்டுமென்று உரசித்து அதை ஒரு அரசு செய்ய வேண்டும் என்பதற்காக பத்திரிகையாளர்களுடைய துணையோடு இங்கே ஊடுருவி சென்று அவர்கள் அதை வீடியோவில் பதிவிட செய்து மீண்டும் மீண்டும் அதை எழுச்சி தமிழர் தான் காரணம் என்று சொல்லி சொல்லுகிற மீடியாக்கள் அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். அந்த கயவன் ராஜேஷ் ரஜினிகாந்த் மீது வன்கொடுமை தடுப்பு ரஜினிகாந்த் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் கைது செய்யப்பட வேண்டும், தேசிய பாதுகாப்பு சட்டம் கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி கூறி வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக.